வணக்கம், வாழ்க வளமுடன். வாங்க, இன்றைக்கி ஒரு டிஃபன் சாம்பார் எப்படி ஈஸியாக செய்யுதுன்னு பார்க்கலாம்.
Hello friends, welcome to FoodooMom Kitchen. வாங்க, இன்றைக்கி நைட்டு வந்து இட்லிக்கு சாம்பார் வைக்க போகிறோங்க, டிஃபன் சாம்பார். இதில் இந்த டம்ளரில் ஒரு அரை இது தான் வச்சுருக்கேன் பாசிப்பருப்பு. காய்கறிலாம் போட்டு வைக்கிறதால பருப்பு குறைச்சிட்டேன் நான், நிறையா நைட்டில் வேண்டான்ட்டு. இதை வாஷ் பண்ணிப்போம். அதில் என்னென்ன போட போகிறோன்னா, கத்திரிக்காய் ஒரு கத்திரிக்காய், பீக்கங்காய் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பீக்கங்காயில் பாதி பாதி பீக்கங்காய், இது ஒரு கேரட், ஒரு சின்ன கேரட்டு, வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். நைட்டில் வந்து கேஸ்ட்ரிக் ட்ரபிள்லாம் இல்லாமல் எப்பயுமே பருப்பில் ஒரு ரெண்டு பூண்டு போட்டால் நல்லது, அதனால் ரெண்டு பூண்டு போட்டுப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு கடுகு, பெருங்காயம், ரெண்டு பெருங்காயம், ரெண்டு ஸ்கொயர் வச்சுருக்கிறது கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. நம்ம வந்து பருப்பு வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். நம்ம வாஷ் பண்ணிட்டேங்க. இதில் வந்து பெருங்காயம் போட்டுப்போம், ரெண்டு பெருங்காயம் போட்டாச்சு. அதே மாதிரி இதுலேயே கத்திரிக்காய் ஒரு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். இதே மாதிரி பீக்கங்காய், கேரட், இதில் மஞ்சத்தூளும் போட்டுப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காயெல்லாம் வந்து வாஷ் பண்ணிவிட்டு, பச்சை மிளகாய் காய் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிப்போம். எல்லாம் ஒன் பாட் ரெசிப்பியாக பண்ணிவிடுவோம். இதில் தக்காளி வெங்காயம் எல்லாமே போட்டுட்டோம், காய்கறியெல்லாம். இதில் தண்ணி வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து காரம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒன் பாட் ரெசிப்பியாக அப்படியே வச்சிடலாங்க. சாம்பார் வந்து காய்கறி போட்டு சாம்பார் வைக்க போகிறோம், அவ்வளோதான். நல்லா காரசாரமான ஒரு சாம்பார் இது. மிளகாவும் போட்டிருக்கோம், பச்சை மிளகாவும் நாலஞ்சு பச்சை மிளகா போட்டிருக்கேன், மிளகாத்தூளும் போட்டிருக்கேன். வெந்த உடனே நம்ம வெந்த உடனே அப்படியே தாளிச்சிட வேண்டியது தான். ஈஸியாக ஒரு சாம்பார் முடிஞ்சிடுங்க. திக்னஸுக்கு வேணால் இல்லை ஒரு அரை ஸ்பூன் அரிசி மாவு கலக்கி ஊற்றிக்கலாம், இல்லை கடலை மாவு கலக்கி ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். பொட்டுக்கடலை மாவு கூட கலக்கி ஊற்றிக்கலாம். உப்பு போட்டாச்சுங்க தேவையான அளவு. இப்போ பாருங்கள், எல்லாமே போட்டாச்சு. மிளகாத்தூள் போட்டுட்டோம், உப்பு போட்டுட்டோம் தேவையான அளவு. நம்ம மூடி வச்சிடலாம். எல்லாம் வெந்தோடனே தாளிச்சிட்டோம்னா நம்முடைய சாம்பார் சூப்பராக எம்மியாக சீக்கிரமாக ரெடி ஆகிடும். சாம்பார் திக்னஸுக்கு நம்ம கடலை மாவோ அரிசி மாவோ பொட்டுக்கடலை மாவோ கரைச்சி ஊற்றலாங்க. நான் இன்றைக்கி அரிசி மாவு தான் கரைச்சி ஊற்றிருக்கேன். சாம்பார் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு கரைச்சி ஊற்றிருக்கேன் பாருங்கள். ஒரு ரெண்டு கொதி கொதிக்க வச்சு தாளிச்சிட்டா நம்முடைய சாம்பார் எம்மியாக திக்காக ரெடி ஆகிடும், சூப்பராக ஆகிடுங்க.
இட்லிக்கு நைட்டு எங்கள் வீட்டில் காய்கறி போட்ட இந்த பாசிப்பருப்பு சாம்பார் தான் ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி, டக்குன்னு செய்யறதுக்கு. நிறைய பேர்லாம் வந்துட்டாங்க வீட்டிலன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். அந்த சாம்பார் ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது ரெண்டு கொதி கொதிச்சோன்னே தாளிப்பு கொடுத்துட்டோம்னா நம்முடைய சாம்பார் எம்மியாக ரெடி ஆகிடுச்சுங்க. இதில் காய்கறிலாம் போட்டு வச்சுருக்கிறதால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தாளிப்பு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு பார்க்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அதில் பொரியட்டும். சாம்பார் ரெடியாக இருக்குது. இதையும் அதில் தாளிப்பு கொட்டிட்டு ஒரு பத்து கொதி கொதிக்க வச்சு இறக்குனா நம்ம சாம்பார் வந்து அருமையாக ரெடி ஆகிடும். இது பொரிஞ்சோடனே நம்ம சாம்பாரில் கொட்டிட்டு ஒரு பத்து கொதி கொதிக்க வச்சு இறக்கிட்டா நம்ம சாம்பார் ரெடி, எம்மியாக ரெடி ஆகிடும். சாம்பார் எம்மியாக ரெடி ஆகிடுச்சு. ஒரு பத்து கொதி கொதிச்சோன்னே நம்ம இறக்கிடலாம். இட்லி சாம்பார் சூப்பராக எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடில் இட்லி ஊற்றி வச்சாச்சு. இந்த சைடில் இட்லி வெந்துட்டுருக்கு. நம்ம சாம்பார் ஆனவுடனே சாப்பிட வேண்டியதுதான். நம்ம மேல் பொடி வந்து புளியோதரைக்காக நுணுக்கி வச்சுருந்தோங்க. கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், தனியா, பெருங்காயம் எல்லாம் போட்டு நுணுக்கி வச்சுருந்தோம் பாருங்கள். அந்த ப அந்த பொடி கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மேலே தூக்கிக்கலாம், நல்லா டேஸ்டியாக இருக்கும். வெந்தயம் எல்லாம் போட்டு நுணுக்கி வச்சிருந்த பொடி இருக்குது. அதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதையும் போட்டுக்கிறேன் நான். இந்த பொடி பொரியலுக்கும் போடலாம், நம்ம இந்த மாதிரி சாம்பாருக்கு போடலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. சூப்பராக எம்மியாக சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இதில் வெல்லம் டேஸ்ட்டு பிடிக்குன்றவங்க கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கலாம். அதில் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ போட்டுட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம இட்லிக்கு சூப்பராக இருக்கும்.